எழுதந்தானடி தில்லையிலே.
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இசை பாட முறை கூறிடும் அறநெறி கூறிடை
பாலாஜி பாலாஜி கேட்ரிங் சார்
எழுதந்தானடி தில்லையிலே.
தாட் எடுத்துக்கிறானா?
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்.
ஆ ஆ
ஏட்டிலும் மூவரை அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தான்.
எழுத வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏ
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்பை காய்க்க வந்தற்று என்ற வள்ளுவரின் குரல்படி இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி விமலாதேவி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? அத்தா மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே
மனம் படைத்தேன். ஆம் முரசொலிக்கேன் முரசொலிக்கேன். கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன். மனம் படைத்தேன். பள்ளியறையில் நான் தனித்து நின்றேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்து
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன். ஐயா ஐயா
அம்மா சித்தி தாலி அறப்போ அங்கே அடிப்பாங்க கொசு மந்தியா.
டேய் யாராவா என்னாச்சு உனக்கு?
கொஞ்ச நேரத்துல வள வள அது திடீர்னு நாகாத்த ஏற்றுக்கிற மேல
நாகாத்தா மேல வந்தாரா? நாகாத்தா வந்து எங்க போயிட்டா?
அது சைலண்டா புத்து தேடி போனான்.
புத்தி தேடி போனா
இந்த சேலம் மூஞ்சி கொசு மந்து அடிச்சானே, அவ புத்து விட்டுட்டு வர்றான்.
வந்தாச்சா?
நண்டு வேலை பார்த்துட்டு வேற என்ன
எல்லாம் கீதானா? சரி போங்கடா போங்கடா.
அத்தா
சொல்லு கண்ணு.
டேய்
யார் கண்ணு?
பார்க்க பொண்டாட்டி மாரியே இருக்கிறாங்க.
ஏய் என் மனைவிடா வா.
என் பொண்டாட்டி நான் சொன்னேன்ப்பா, என் பொண்டாட்டி மாரியே இருக்கிறாங்க.
ஏய் உருவத்தை பார்த்தா உயரம் தடம் எல்லாம்.
அந்த நட கூட பாவனை மொத்தம் என்ன ஒண்ணு அம்மாளுக்கு டிக்கி பெருசாகுது. அவள் தான்.
அது வேற ஒண்ணும் இல்ல, ஊரு கொத்தனார் 2 செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்குது.
ஆமாண்டா.
ஓ my God, களவு போட்டாலும் எம்ஜிஆர் போட்டான்.
ஏய் பல பல ஏய் சொல்லும்மா.
ஏய் வாங்கடாங்க. இத பாரு.
சொல்லு பெரியமா.
டேய் யார் யார் பெரியமா?
பெரியமாவா
காலையில் என் பெரியமா உனக்கு அந்த மாதிரி தான்.
இத பாரு, உங்கள் இருவருக்கு எப்போதுங்க வேலை கிடையாது.
சொல்லுமா. ஏன்னா
ஆமாண்டா, நானும் என்னோட கணவர் கலந்து பேச போறேன்டா.
ஓ கலக்க போறீங்களா? தண்ணி திட்டமா ஊத்தி கலக்குங்க. காலைல சப்புனுக்குது பாரு.
என்ன கலகல?
கலக்கல.
அட சரியான குடும்ப ரகசியம் பேச போறோம். அதனால இங்க யாரும் இருக்க கூடாது.
ஓ அப்பனா நாங்க இருக்க கூடாது. உத்தரவு பெறட்டுமா?
ஆமாப்பா, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு
ஐயா வரத்துங்களா?
போப்பா போப்பா.
ஆமா வரத்துங்களா?
போ போ போ.
ஏய் ஜெயம் படத்து கதாநாயகி சதா வந்துக்குது இப்பதான். அவன் ரெக்கார்டுங்க டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறதுக்கு நயமா இருந்தது. பொட்டை கைதை கத்துற மாதிரி கத்து பாரு.
ஏய் போடா.
அடி வாங்குவேன்.
ஏடா நம்மடமான்றா?
மன்னா மன்னா நீங்க கோவப்படக்கூடாது.
என்ன என்னது?
எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு சொல்லுது மன்னா, டூ வீலர் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், காரு வேனு ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும்.
என்ன சொல்லுது? அதுக்கு தனியா தனி தனியா
எந்த வண்டி ஓட்டினாலும் லைசன்ஸ் எல்லாம் ஓட்டினா சட்டப்படி குற்றம்.
அப்படியா?
ஆமா, அப்படி இருக்கும்போது எல்லாரே போடாத நீ எப்படி மன்னா டாரஸ் ஓட்டிக்கிற?
ஏய் போடா போடா.
போடா சாப்பவாயா போடா.
அவன் தனமா அது என்ன
கோழிக்கே பீசாகாகே, கோழிக்கே பீசாகாகே, சாலு சாலம கோயா பரே சரே உசாலோ
ஒளி கட்டியா? டேய் என்னடா? டேய்
யோ சம கோயா மோசம் நான் ஹோயா
ஓட்டா அப்படியே. டேய் என்ன பாஸ் இது?
சீனா பாட்டு
எல்லா பாசும் உனக்கு தெரியுமா?
அது தெரியும். சீனா, தெலுங்கு, மலையாளம், கர்நாடகா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, ஆங்காங், வேலூர், ஆற்காடு, கலவை எல்லாமே தெரியும்.
அப்படியா?
மொத்த பாஷ்யம்.
ஓஹோ,
I பெரிய சயின்டிஸ்ட் இருங்க.
அப்படின்னா நீ ஒரு விஞ்ஞானி.
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா நம்ம தான்.
அப்படியா? என்னென்ன கண்டுபிடிச்ச?
இது பொட்டி கண்டுபிடிச்சது யார்?
பெட்டி கண்டுபிடிச்ச யாரு?
நானா?
நீயா?
ம் நான்
ஏய் பழுகு பழுகுன்னு அப்படியே.
ஏங்க மெரி கட்டு ஐத்தெட்டு மட்டும்தான் அவர் வேலை.
ஓ ஐத்துறாரா?
மேலே ஐத்தெட்டு கீழே மெரி கட்டியா, அதுதான் அவர் வேலை.
கீழே மெரிக்கிறாரா?
கண்டுபிடிப்பு நம்மளுது.
அப்படியா?
மெத்த இது கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
நானா?
நீயா?
வேற என்ன?
வர்றா.
அவர் உக்காந்து அடிக்கிட்டு தான் ரெண்டு நிக்க வச்சு அடிப்பார், ஒன்று பொடு போட்டு அடிப்பார்.
அப்படியா?
பாரு பக்கத்துல தோசை கல், அது ரோஸ்ட்டு, இது கல் தோசை, ஆம்லெட்டு, ஆஃப் ஆயில்.
அத உட்காந்து
அவருக்கு தட்டுறது வேலை, போடுற ஒரு வேலை.
அப்படியா?
யாரு இவர் மாஸ்டர்?
இப்போ தோசை மாவு கூட ஓயா ஊத மாட்டான் உங்க அக்கால ஓய். இல்ல சீரியல் லைட்டு லைட்டு எல்லாமே கண்டுபிடிச்சது நம்ம தான்.
டேய் லைட்டு நீ கண்டுபிடிச்சா?
ஆமாங்க, நிரூபிச்சிட்டான்.
நான் நம்பவே மாட்டேன்டா. எப்படி?
இப்ப நான் கண்ணால பார்த்தா லைட் ஆஃப் ஆகும்.
டேய் கண்ணால பார்த்தே வா போகுமா?
ஆஃப் ஆகும்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணா தானே நிக்கும்.
ஆ ஆஃப் ஆகுங்க.
என்ன பாரு.
இந்த
ஆமாண்டா.
போதுமா?
கைத்தட்டு கைத்தட்டுப்பா.
அடே டே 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 டே, நீ ஒரு விஞ்ஞானி தான்டா.
ஆ இப்ப நான் கண்ணால பார்த்தா லைட் ஆன் ஆகும், ஆன் ஆயிடும்.
பார்த்தாவே சரி பாரு.
ஓ போதுமா?
ஆமாண்டா, நீ பெரிய ஆள் தான்டா.
ஆனா உனக்கு அப்போ கூட சந்தேகம் இருக்கும்.
ஆமா, மீன் நிக்கணும்.
இப்ப பாக்குறியா? ஆஃப் ஆகும் பாக்குறியா? எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ண சொல்றேன், மொத்தமே ஆஃப் ஆயிடும்.
மொத்தமே வர்றா.
பாக்குறியாப்பா? இப்ப பாரு, இப்ப பாரு.
பாரு.
ஓ தேவடியா பையன் லைட் ஆஃப் பண்ணா. டேய் அம்மா தாலியா இருக்க குழந்தைங்க பஜ்ஜி வாங்கி சொல்றான். போயிச்சு ஓடியும். லைட் இப்போ மெயின் ஆஃப் பண்றதுல தான் மொத்தம்.
ஏய், ரிமோட் வேலை செய்யல
ஆ செல்லு போடுறான் ரிமோட்டுக்கு.
போட்டு வாய்.
மொத்தம் ஒண்ணுமே தானே எல்லாத்தையும் வச்சுக்கிறேன்.
டேய் அவனை கையில வச்சு நான் தான் பெரிய ஆள் நீ சொல்ற.
சின்ன பையன், என்னோட வயசு கம்மி எனக்கு.
யார் சின்ன பையன்? உன்னோட வயசுல பெரிய ஆள்ரா.
யா தம்மா துண்டு புள்ளைங்க அது.
டேய் தலை பார்த்தா தெரியல
தேனு நக்கிட்டு தலையில தடி விட்டு வர்றான், நச்சு போட்டுக்கிட்டா.
அப்படியா?
ஆ இல்லை 18 முடிஞ்சு 17 நடக்குது.
சரி என்னதான் வயசு இருக்கும்? 18 முடிஞ்சா 19 தானே போவான். நீ என்ன ரிவேர்ஸ்ல வர?
அவன் எலக்ட்ரிஷியன் எல்லாம் செய்யறான், அன்னைக்கு ரிட்டர்ன் சப்ளை வரும் பின்னாலும்.
பின்னால வருதா அவனுக்கு? அட போடா அறிவு கட்டவன.
நான்
சரி அதெல்லாம் விடு. அரை மணி நேரம் உனக்கு வேலை இல்லை.
அரை மணி நேரம் தான் உத்தரவு ஐயா, போய் ஆகட்டும்.
ஆமாண்டா, போ போ போ.
ஏண்டா என்ன புலம்புற?
நான் எங்க போகணும்? ஏம்மா இவ்வளோ நாள் நான் உன்னை வச்சிருந்தேன் மனசாட்சி இல்லையே.
ஐயா ஐயோ நெருக்கிடு அப்படியே.
கூட மாட வேலைக்கு வச்சிருந்தீங்களா? இப்போ அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது, நீ போடான்றாரு.
யார் சொன்னது?
ஸோ உங்க வீட்டுக்காரு.
என் வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆ
டேய் அவர் அப்படிதான்டா சொல்லுவாரு. நான் வேலை கொடுக்கிறேன், நீ செய்.
செய் ராஜா செய், அமிக்கு செய், வச்சு செய், நின்னு செய்.
டேய் யாரவா அன்னைக்கு செய்த என்ன அம்மிக்கு செய்யன்றா?
மாத்திட்டாங்களா என்ன சாமியா? நீ அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்ட்ட.
என்னடா இன்னும் நீ போலையா?
அம்மா நான்றாங்க, நான் கொடுக்குறேன் நீ சைடான்றான்.
வேலை இருக்குதாமா சொன்னலாவா?
செய் சொல்கிறான். ஆமா.
அவளே சொல்லிட்ட போய் செய்.
ம் என்னத்தா?
என்ன இதாத்தா?
ஓ தப்பா புரிஞ்சுக்கிறாரு, மேலே சந்தேகம் புரிஞ்சுக்கிறாரு போதுமா?
யாருங்க?
நான் யாரு சொல்லுமா அவர்கிட்ட?
எங்க கோபப்படுறீங்க? இவனை எப்படி நினைக்கிறேன்? இவனை என் மகன் போலதான் நினைக்கிறேன்.
அவா அவா அவா.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
டேய் டேய் என்னடா
டேய் ஏன்டா என்னடாச்சு?
ஏடா ஏடா?
ஏன் தாய் இல்லை நினைச்சு எனக்கு அவ்வாவா.
என்ன ஐயோ கட்டியா பாப்பா வேண்டியாடா பாவி, நான் ஐயோ என்ன மனுஷன் நீ?
ஐயூருவா ஐயூருவா ஐயூருவா.
ஆவோ ஆவோ ஆவோ. டேய்
நீ யாருமா எனக்கு? யாருமா நீ?
டேய் அம்மாடா நானு.
அம்மாவா?
ஆ
பால் கூட அம்மா எல்லாம் குடிச்சிட்டு வர்ற, எனக்கு கொடுக்க மாட்டேன்.
யாருடா கொடுத்துட்டு வர?
நேற்று 3 மணிக்கு கொடுக்குறேன் அவனுக்கு.
ஏண்டா டேய் நான் பால் கொண்டு வரும்போது நீ இருக்க மாட்டேன்டா, அதுக்கு நான் என்னடா செய்யறது?
சரி போய் மாசமா வேற நம்ம
பட பட பட.
டேய் என்ன தொட்டு பேசுற?
தொட்டால் பீ மலரும்.
டேய்
அது என்ன மலரும் யாருக்கு தெரியும்? ஆபரேட்டர் அவங்க அம்மா அம்மா
ஏய், அட யாரோ போடா.
அவரு கம்முன்னாலும் உங்களுக்கு தான் பைசான காசு கூட.
வேலைக்கார பசங்களை எங்க வைக்கணுமா அங்க வைக்கணும்.
இப்பெல்லாம் பிரிச்சு பேசக்கூடாது, சும்மா இருங்க.
என்னது?
புள்ள தானே நான்
மூஞ்சி நெருக்கணும் உன்னை.
நாளைக்கு கொடுக்குறேம்மா. அம்மா நாளைக்கு தாரியா?
டேய் போடா.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலி இந்த பட்டு கண்ணங்களிலே விட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். பல்லக்கி ஆடைக்கும் வந்தே மெல்ல தமிழ்வது கண்டு, பல்லக்கி ஆடைக்கும் வந்தே மெல்ல தமிழ்வது கண்டு, ஒரு நோடி எண்ணம் ஆசை வைத்து நீ மறைவது உண்டு, ஒரு நோடி எண்ணம் ஆசை வைத்து நீ மறைவது உண்டு. அழகு நடையும் பழகும் முறையை அணைக்க வந்தேனே, நீரிடு பொழியும் அமுத மழை இருக்க வந்தேனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே
தொட்டானே தொட்டானே திங்கள் கொழுந்தே பக்கம் நடந்தது என்ன, தொட்டானே தொட்டானே திங்கள் கொழுந்தே பக்கம் நடந்தது என்ன, உயிர் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இழுப்பது என்ன, உயிர் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இழுப்பது என்ன, மதிய நடையும் அழகு நடை எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
ஒரு மத்தார வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, மாலை பொழுது காதல்
அம்மா ஒன்னி மேல உட்காரு உட்காரு. அம்மா ஒன்னில உட்காரு தாயா, ஏன் கூட்டத்து சேர்த்த போல. ஒன்னில உட்காருங்க, ஒன்னில உட்காருங்க.
மணமாலை
தங்கப்பதக்கத்தின் மேலே. ஐயா ஒன்னில உட்காருங்க, சின்ன சண்டை தாங்க, எல்லாம் கும்பல் கூட்டினா அது அதிகமாயிடும். உட்காருங்க, கீழே உட்காருங்க ஐயா. அம்மா பொம்பளைங்க உட்காருங்கம்மா.
என்ன விஷயமா இருக்கீங்க?
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நம்முடைய குழந்தைகள் வெளிநாடு சென்றவர்களை படிப்பு முடித்து விட்டு இந்த வீட்டுக்கு வராங்க.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா.
என்னங்க இது கேட்ட உடனே என் கை உடனே கால் உடனே பூவே பூவே.
ஒரு அருவி கொத்தினால
டேய் உண்மையிலடா. ஆமா
சைலண்ட் உட்கார நிக்கியா.
அம்மா நீங்க எழுந்து என்ன பண்ண போறீங்க தாயா? உட்காருங்க தாயா.
உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காரு.
அது முடிஞ்சு போச்சு, எப்போ வெளியே கொடுத்தாங்க.
Sit down please, come on.
அம்மா உட்காரு, கீழே உட்காருங்கம்மா. அம்மா உட்காரு, கீழே உட்காருங்க.
Silent, silent,
silence.
டேய் ஏண்டா இது குழந்தைங்க வராங்கடா வெளிநாட்டுல இருந்து.
silent. ஆ ஆமாங்க அம்மா, உனக்கு வேலை இருக்குது.
வேண வேண
அரண்மனை போன. ஆ ஓகேண்ணா, சரி. அரண்மனை போனோன்னு ஆக்கிற வேலை ஐயாக்கு பின்னால
அப்படியா?
டேய் அடிச்சுடா அப்படியே.
ஓ
நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ. டேய் நீ போயிட்டு தளபதியார் கூட்டிக்கிட்டு வா போ.
ஆகட்டும் போங்க.
நானே
கேட்பவர் யாவரையும் வெட்டுவது பேர் சண்டைக்குள்ள நான் வேட்டையாடுவேன். கேட்பவர் யாவரையும் வெட்டுவது பேர் சண்டைக்குள்ள நான் வேட்டையாடு. நானே படை வீரன்.
இறைவன்
சட்டம் நான் போடுவதே சட்டம், திட்டம் நான் தீட்டுவதே திட்டம், கொட்டம் என்னை எதிர்த்து அழிப்பவர்கள் கொட்டம். கடலுக்கு கரைக்காவல், உடலுக்கு உயிர்காவல், இந்நாட்டு மன்னருக்கு பட தளபதியாக ராஜநாகம் ராஜநாகம் பெற்று யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்பு ஆட்சி கொள்வேன். ஜனங்களே,
உன்னை தூக்கி போமாங்க.
ஏய் வாங்க. இப்போ ஒரு பாட்டு பாடுவதில்ல, என்ன பாட்டு அது?
அது கானா பாட்டு, சூப்பர் பாட்டு அது.
ஓஹோ, எங்க அந்த பாட்டு பாடு, பாடு.
அது பாட்டுமா? சேத்து பிடி பாட்டு கட்டி விடுறாங்க. 100 பச்சை மிளகா வாயில். ராஜா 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 மாதாண்ட ராஜா உலகத்துல ஐஸ் போட்டுக்கிறான் தாத்தா. என்ன பாடி என்ன வாசிக்கிறாரு அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு சினிமா பாட்டு பாடி நான் தெருவுக்கு 18 பாசம் ஓடிக்கிறேன். இப்ப நீங்க தயவுசெய்து கையை தூக்க மாட்டேன். கம்முன்னு இருக்கணும். அந்த மாதிரி வாசிக்காது, எனக்கு பிடிக்காது. சரியா? கம்முன்னு இருக்கும்.
ஏய், அவர் யாரு எப்ப அப்புறமே அடிக்கிற
பாத்துக்கினாரு
எங்கடா
எரிமலை எப்படி பொறுக்கும்?
சத்தியமான கோவத்துல சரி மண்ணு மலை போட்டு உடச்சுடுவோம். ஊரா முடிச்சாரு ஒச்சரை சுட்டுடுவோம்.
ஏன் ஊண்டு சாரு?
பத்திரமா இருக்கணும்.
ஆமா, பத்திரமா இருக்குமோ.
காலில் கூட இல்லை, கம்முன்னு இருக்கணும். ஏற்கனவே வலி தாங்க முடியல, அடிக்கிற அடி
என் காலில் வேணாம், உங்க அம்மா காலில் வீடு நல்லா இருப்ப. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்த
மயில புடுங்கிறதுக்கு போட்டோம். வேணாம், நோ இப்ப தானே சொல்லிட்டு வந்தேன். சத்தியமா அவன் வாயில தூக்கி போகணும். அப்புறமேட்டு
ஏய், அவர் யாரு எப்ப விட்டு அவரு போயிட்டு.
லைட் ஏன்டா ஆப்பானா? ஏ கரண்ட் எங்கடா தொலை எரியுது லைட்டா? மொத்த அது வயிறு லூசு இல்லை, நீ தான்டா லூசு. லைட்டு போறா போறா, லைட்டு போறா. அம்மா பெருமூஞ்சி.
ஏய், அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரை போய் மரியாதை கொடுத்து பேசாம அவரு.
அங்கே உட்கார, அங்கே வந்து உட்காராது, அங்கே உட்காரு. வராது. ஏய் காலமா அடிக்கிறாடா. உங்களை எட்டு வச்சிடணும் நான் சத்தியமா. எப்படியா பையா
ஏய், நீ வந்துட்ட எங்க உங்க குருநாதரு?
அந்த வராரு பாரு.
கூப்பிடு.
ஐ சொய் அயக்கிணை இந்த கரக்கு பலல விளக்கற்றி வை.
நான் சும்மா தான் நிக்கிறேன். என் மூண்டு மலையா ஏறுவான்.
ஏண்டா
அவர் தானே பாடி வந்தார். அவர் போய் சும்மா.
என்னது அண்ணா என்ன கூப்பிடுறா? ஆமா. ஏய், எனக்கு கை வேணுமா? நீ தான் நினைக்கிறேன்.
சரி சார், வணக்கம்.
ம்.
சரி வாங்க வாங்க வாங்க. இங்க ஏன் கோவப்படுறீங்க நீங்க? இப்ப நம்ம ரோஜா நாடகம் மன்றம் மட்டும் இல்ல, எந்த நாடகம் மன்றம் மட்டும் உங்களை போலாலும் வெளியே வருவீங்க. வெளியே வந்து எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுங்க.
ஏய்,
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். ஏதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க. கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொன்னாலும் அடிக்கதான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்கதான் போறீங்க.
அடிக்குதா பாரு. ஆமா,
ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். நான் சிரிக்காரா ஜிலேபி வாயா.
ஏய் கூட்டம் முடியுன்னு போயா. ஆலியாமா இருந்தா உன் ஜவுரி ஆச்சு பழகுது. மேலே ஏறி மிளகாசுட்டு போலான்னு பாக்குறேன்.
ஏன் உதவ மாட்டேன்? வாங்கிக்கலாம், 6 லட்சம் வாங்க.
நான் 8 லட்சம் வாங்கி நான் தேட பண்ண பாடி போ. சும்மா 6 லட்சம் வாங்கினா உன் ஜவுரி அதே அடிச்சு அடி கைஞ்சி போச்சு. கிளம்பு.
ஏதோ 4 அடிக்கும்.
இனியே துட்டு குத்துட்டு அடி.
ஓஹோ.
சரி விடு, என்னங்க தான் வாழ்க்கை. என்ன இப்ப அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஏய்,
நம்ம ரெண்டு பேரும் சின்ன ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாமா?
என்ன
அதாவது கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியான முறை பதில் சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடுவரை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் கூப்பிட்டு எவ்வளவு வேணாலும் அடி.
சொல்லிட்டோம்? அடி.
நான் மேடையில போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி.
சரி, ஒன்னு நான் அடிக்கல.
பதில் சொல்லல, இதான் என் மனுஷனுக்கு அழகு. ஏன்னா கடவுள் மனுஷன் படைக்கும் போது கை ரெண்டு, கால் ரெண்டு, கண்ணு ரெண்டு, காது வார ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படைச்ச கடவுள் நாக்கு இதயத்தை ஏன் ஒண்ணு படைச்சா தெரியுமா?
கடவுள் ஏன்
நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசுறதுக்காக தான். உயிர் போற தருணம் வந்தாலும் கொடுத்த வாக்கு மீறக்கூடாதான் மனுஷனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க.
அடடே கேளு.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா? பதில் சொல்றியா?
சாமி சாமி உங்க காலில் கூட வீரு ஐயா.
இப்பதான் போட ஓத்தவங்க கேக்குற, எவ்வளவு பையன் கேக்குற.
நான் மனுஷன் நினைச்சுக்காதீங்க. அவன் கேட்கற கேள்வி மட்டும் பதில் சொல்லு. என்ன தயவுசெய்து போடுறான்.
சரிடா.
உங்களை அவனை அடி ரெடிக்குது பாரு.
ஒரு ஒரு மத்து நிப்பாட்டு. அண்ணா ஹலோ, சீக்கிரம் வாடா. நான் கூத்தாட இருக்கேன். ஹலோ, நோ, கூத்து நிப்பாட்டுங்க. ஹலோ, விக்கணும். நோ, இப்போ இந்த கூத்து வேணாம், கூத்து வேணாம், வேணாம். நோ நோ நோ, இதோ அங்கேயே வர மாட்டான். நோ, கூத்து அங்கேயே கூத்து நிப்பாட்டு, நிப்பாட்டா.
என்னங்க நாங்க என்ன
வேணாம்.
தேவையில்லாம எதனா
தீர்வாது.
ஆடுறதா நான் வந்துக்கிறேன்.
வீடியோ ஆஃப் பண்ண கொஞ்சம் கொஞ்சம்.